அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் மாசி சேர்த்து தொக்கு தாங்க செய்ய போகிறோம். அந்த தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து கோவக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து தக்காளி, அப்புறம் 2 பச்சை மிளகாய். இது கூட மாசி சேர்த்து செய்ய போகிறேன்னா ஒரு 2 ஸ்பூன் நிறைய மாசி பொடி. இது மாசி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஏற்கனவே வீடியோ மாசி செய்யும்போது போட்டிருக்கேன். நான் அந்த பொடியிலேருந்து நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக கடுகு, அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வந்து பொரிய விட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, இது பொரிஞ்சதும் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து ஒரு 100 கிராம் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கோவக்காய் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கோவக்காய் சேர்த்துக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இந்த கோவக்காய் வந்து இப்போ இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயமும் இந்த கோவக்காவும் நல்லா வதங்கணும். இதில் கொஞ்சமாக தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இதை உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிக்கணும். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த எண்ணெயிலேட்டு இந்த வெங்காயமும் இந்த கோவக்காயும் வந்து வதங்கணும். இப்போ பாருங்க, இப்போ இது ரெண்டு வெங்காயமும் இந்த கோவக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு ரெண்டு சேர்த்து நான் வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் நான் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நான் ஒரு 3 தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த தக்காளி நல்லா சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ பாருங்க, குழம்பு வந்து நல்லா தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு நல்லா சேர்ந்து வருது. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திரும்ப இந்த காயெல்லாம் திரும்ப ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நல்லா வேக விடணும். இதை இப்போ இதில் ஒரு பாதி லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சிக்கிறேன். நான் வந்து புளி வந்து சேர்க்கல, இந்த லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி, பெரிய லெமனாக இருந்தால், சின்ன லெமனாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரு பாதி வந்து சேர்த்துக்கோங்க. நான் பெரிய லெமனுங்கிறதால ஒரு பாதி லெமன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் நான் வந்து மாசித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நல்லா பொருந்தும் இந்த குழம்பு வந்து. இப்போ மாசி சேர்த்துட்டேன். இப்போ ஒரு நிமிஷம் திரும்ப இது வந்து ஒரு நிமிஷம் இருக்கணும் இந்த குழம்பு வந்து. இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் கடைசியாக மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான மாசி கோவக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட்.